இப்போ இந்த 70 இடங்கள் அப்படிங்கிற ஒரு பட்டியல் திரு நயினார் நாகேந்திரன் திரு எடப்பாடியிடம் கொடுத்ததா ஒரு தகவல் இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை? அந்த மாதிரி பேசுங்க.
உண்மை உண்மை. அண்ணாமலை தன்னுடைய உழைப்பால, திறமையால, வியூகத்தால அண்ணாமலை சாதிச்ச அந்த 11.4% வாக்குக்குரிய சீட்டு கிடைச்சாதான் அந்த ஓட்டு டிரான்ஸ்பர் ஆகும்.
இடம் சீட்டு
இப்ப அண்ணாமலைக்கு ஒரு பெரிய தேசிய அளவில் ஒரு பெரிய பொறுப்பு இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் அண்ணாமலைக்கு பொறுப்பு. பாஜக பொறுத்த அளவுல 2029 ஏமாந்துடக்கூடாதுங்கிறதுக்காக 11.4 விழுக்காடு வாக்குக்கு 2 ரெட்டலைக்கு ஒரு தாமரை வேணுங்கிற கருத்தை தான் முன்வைப்பாங்க. மீண்டும் அண்ணாமலையை சீட் ஷேரிங்காகவும் எடப்பாடி டிச் பண்ணுனா அதை எதிர்கொள்வதற்கும் அண்ணாமலைக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க.
ஒரு முக்கியத்துவத்தை நம்ம இன்னைக்கு பேசிட்டு இருக்கக்கூடிய டிசம்பர் 15ஆம் தேதி வந்து திரு ஓபிஎஸ் தன்னுடைய இறுதியான முடிவை நான் அறிவிக்கிறேன்னு சொல்லியிருந்தார். அது பின்னாடி இப்போ தள்ளி போட்டிருக்கிறாரு. ஸோ இப்போ ஏதோ ஒரு விஷயம் நடக்குதுல.
பின்னாடி தள்ளி போடுறாங்கன்னா பார்கெயின் பண்றான்னு அர்த்தம்.
தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்மோடு அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். அவரை அன்போடு வரவேற்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம் திரவியம்.
பாஜகவினுடைய தேசிய செயல் தலைவர் நியமனம் செய்யப்பட்டிருக்கார். செயல் தலைவர் ஆட்டோமேட்டிக்காக அவர் தலைவர் ஆவார். அடுத்து இது ஏன் இவ்வளவு காலகட்டம், இவருடைய தேர்வு அப்படிங்கிறது வந்து எந்த அடிப்படையில நடந்திருக்குது, இதனுடைய பின்னணி என்ன?
ஹேஸ்தா கம்யூனிட்டிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிற அடிப்படையில் நடந்திருக்கு. ஹேஸ்தா ஒரு அப்பர் காஸ்ட், ஜெயபிரகாஷ் நாராயணோட சமூகம்.
நிதி சரி
எமர்ஜென்சியை எதிர்த்து மக்கள் புரட்சியை உருவாக்கின ஒரு மாபெரும் தலைவர் ஜெயபிரகாஷ் நாராயணன்.
சரி.
அவருடைய சமூகம் கைஸ்தா கம்யூனிட்டி. கைஸ்தாக்கள் வந்து யூபியில் கணிசமாக இருக்கிறாங்க, பீகார்ல இருக்கிறாங்க, காரணிகாசுங்கிற பேர்ல ஒரிசாவில் இருக்கிறாங்க, வெஸ்ட் பெங்காலில் ஜோதி பாசு, சுபாஷ் சந்திர போஸ், ரவீந்திரநாத் தாகூர், இவங்க எல்லாமே சத்யஜித் ரே எல்லாமே கைஸ்தா கம்யூனிட்டியை சேர்ந்த கலை, அரசியல், பண்பாடு, சுதந்திர போராட்டம் எல்லாத்திலையும் சாதனை படைச்ச ஒரு பெரிய சமூகம்.
சரி. சரி.
நம்ம பிரதமராக இருந்த லால்பகதூர் சாஸ்திரி ஹைஸ்தா சமூகத்தை சேர்ந்தவர். ஸோ இந்த சமூகத்தை மோடி திட்டமிட்டு புறக்கணிக்கிறாரு, பழி வாங்குறாருன்னு அந்த சமூகத்தை சேர்ந்த சத்ருகன் சின்ஹாவும் யஷ்வந்த் சின்ஹாவும் வந்து குரல் கொடுத்தாங்க.
சரி.
குறிப்பா ஒரு தமிழர் ஜெகதீச பாண்டியன் ஒரு தமிழர் மோடிக்கு ஹோம் செக்ரட்டரியாட்டும் சீஃப் செக்ரட்டரியா இருந்தவருக்கு ஒரு உயர் பதவியை கொடுத்ததை காலகட்டத்தில் தான் புறக்கணிக்கப்படுவது, தன் சமூகம் புறக்கணிக்கப்படுவதாட்டு ஒரிசாவில் பிரச்சாரம் பண்ணாங்க, பீகாரில் பிரச்சாரம் பண்ணாங்க. இந்த பிரச்சாரத்தெல்லாம் முறியடிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு அந்த அப்பர் காஸ்டான ஹயஸ்தா சமூகத்தை சேர்ந்த ஒரு நிதின் நிபின் சின்ஹா, அவங்க அப்பாவும் ஆர்எஸ்எஸ்ல இருந்தவர், அவங்க குடும்பமே ஆர்எஸ்எஸ்ல இருந்தவங்க.
நிதின் நிபின்.
அந்த பாஜக ட்ரெடிஷனாக இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து இன்னைக்கு ஒர்க்கிங் பிரசிடென்ட் ஆயிருக்கிறாரு. நாளைக்கு வந்து அவர் ரெகுலர் bjp பிரசிடென்டாட்டு தேர்ந்தெடுக்கப்படுவாருங்கிறது உறுதி. ஒரு நல்ல தேர்வு, ஒரு 45 வயசு இளைஞ ஒரு இளைஞர்.
ம். ம்.
என்னமோ அவருக்கு டீமும் 45 வயசுக்கு உட்பட்ட டீம் வரும். அதுல 40 வயது கொண்ட அண்ணாமலை போன்றவங்கெல்லாம் அதுல மிகப்பெரிய ஒரு பொறுப்புக்கு இந்திய அளவில் ஒரு பெரிய பொறுப்புக்கு வர்றதுக்கு வந்து என் போன்றவர்கள் எதிர்பார்க்கிறோம்.
ம். ம்.
ஸோ ஒரு யங் நியூ ஜெனரேஷனை கொண்டு வரணுங்கிறதுக்காக ஒரு ஜெனரேஷன் ஷிஃப்ட்டுக்காக ஒரு 45 வயது கொண்ட ஒருத்தர் வந்து ஒரு தேசிய கட்சியில தலைவராக வரப்போறாரு.
ம்.
இப்போ செயல் தலைவராக வந்திருக்கிறாரு.
ம்.
இது சொல்லணும்னா சந்தர்ப்ப நிந்தர்ப்பம் சூழ்நிலை காரணமாக இந்திரா காந்தி அம்மையார் அசாசினேட் ஆனனால ராஜீவ் காந்தி மட்டும்தான் யங் ஏஜ்ல ஒரு நேஷனல் பிரசிடென்ட் ஒரு கட்சிக்கு வந்திருப்பாரு.
லெவலுக்கு போனவர். ம். ம்.
இது பாஜக அடுத்த கட்ட இளைஞர்கள் தலைமுறைக்கு நாம வந்து ஒரு தலைவர் வரணும் என்ற அடிப்படையில மோடி கொண்டு வந்திருக்காரு. மோடிக்கு சாய்ஸ், நம்ம சிபி ராதாகிருஷ்ணன் எப்படி மோடிக்கு சாய்ஸோ அதே மாதிரி இதுக்கு இது மோடிக்கு சாய்ஸ், அவுட் அண்ட் அவுட் மோடிக்கு சாய்ஸ் தான்.
ம். ம். இது முழுக்க முழுக்க மோடியினுடைய சாய்ஸ் தான். ம்.
அன்அசூமிங் பர்சனை சமூக ரீதியாகவும் வயது காரணமாகவும் ஆர்எஸ்எஸ்ல உழைச்ச ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அடிப்படையிலையும் சோசியல் இன்ஜினியரிங் அடிப்படையிலையும் தலைவராக்கப்பட்டிருக்கிறாரு.
ம். ம்.
இது மோடியோட முழு ஆளுமையில இது நடக்குது. பீகார் வெற்றி இதை மோடிக்கு இந்த இதை கொடுத்திருக்குது. என் போன்றவர்களுக்கு அது மிக மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு நியமனம்.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி 45 வயது உடையவர் தேசிய தலைவர் ஆறார் அப்படின்னு சொல்லும்போது, அடுத்தடுத்தும் அவர் இந்த இளைஞர்களுக்கான முக்கியத்துவம் bjpல வந்து இனி வரும் காலங்கள்ல ஏற்கனவே இருக்குது. இப்ப இன்னும் கூடுதல் முக்கியத்துவம் தரும் அப்படின்னு சொல்றீங்க. அண்ணாமலையை கோடிட்டு காமிக்கிறீங்க. அப்படின்னு தேசிய லெவல்ல பொறுப்பு அப்படின்னு சொல்றீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
இல்ல மீண்டும் தமிழ்நாட்டுல அவருக்கு ஒரு முக்கியத்துவம்?
இல்ல, தமிழ்நாடு இவர் நேஷனல் பிரசிடென்ட் ஆகிறதே தமிழ்நாடு எலெக்ஷன் முடிஞ்ச முறை தான் ஆவார்.
ம்.
ஸோ இப்போ அண்ணாமலைக்கு ஒரு பெரிய தேசிய அளவில் ஒரு பெரிய பொறுப்பு இருக்குது.
புரியுது.
இப்போ தமிழ்நாட்டில் அண்ணாமலைக்கு பொறுப்பு. எடப்பாடி பழனிசாமியை வச்சு வின்னபிலிட்டி கேரண்டி கிடையாது.
ம்.
விஜய் வேற தனிச்சு நின்று செங்கோட்டையன் வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதாவை முன்னிறுத்தி இன்னொரு அதிமுக 2.0 போட்டி அதிமுக வாட்டு விஜய் எம்ஜிஆருக்கு இடத்துல விஜயை வச்சு செங்கோட்டையை முன்னிறுத்தி பண்ணும்போது அவரும் தன்னுடைய சினிமாவுக்காகவும் அரசியலுக்காகவும் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் எங்களை விட்டு பிள்ளையில சாட்டை எடுத்து நிற்கிறதெல்லாம் வச்சு கொண்டு வரும்போது எடப்பாடியை நம்பி போனா அந்த கூட்டணி கட்சி தொகுதியில எம்ஜிஆர் ரசிகர்கள் வந்து விஜயகாந்துக்கு வாக்களிச்சு விடுதலை சிறுத்தைகளையும் அதிமுகவையும் காலி பண்ண மாதிரி பாஜகவை காலி பண்றதுக்குள்ள வாய்ப்பு பிரகாசமா இருக்குது. அதுவும் பாஜகவில் உள்ள சில தலைவர்கள் திருநாவுக்கரசு சொன்ன மாதிரி தெளிவான ஒரு அரசியல் தன்மை இல்லாம விஜய்க்கு தேவையில்லாத பூஸ்டர் வேற கொடுத்து தள்ளிட்டாங்க. ஸோ இந்த சூழ்நிலையில எடப்பாடியும் விஜய்க்கு வந்து பெரிய கட்சியெல்லாம் பூஸ்ட் கொடுத்துட்டாரு. ஸோ அவரு தனியா நிற்கக்கூடிய பட்சத்துல கூட்டணி கட்சிகள் வந்து எடப்பாடியை நம்பி ஜெயிக்க முடியுமாங்கிறது பெரிய கேள்விக்குறி. ஏற்கனவே தேமுதிகவுக்கு கசப்பான அனுபவம். எடப்பாடி நம்பி 2 எலெக்ஷன்லையும் ஜெயிக்கல. இப்போ கூட சிதம்பரம் விழுப்புரத்துல 36 விழுக்காடு வாக்கெடுத்த ரெட்டலையால தேமுதிகவுக்கு 10 விழுக்காடு குறைவாதான் வாக்கை டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ பாஜக பொறுத்தளவில் 2029 ஏமாந்துடக்கூடாதுங்கிறதுக்காக 11.4 விழுக்காடு வாக்குக்கு 2 ரெட்டலைக்கு ஒரு தாமரை வேணுங்கிற கருத்தை தான் முன்வைப்பாங்க. இதுதான் எங்க கருத்து இன்னைக்கு ஜெயித்திருக்குது. 2021 எங்க கருத்து எங்கள் மதிப்புக்குரிய சத்திரியன் குருமூர்த்தி, எமர்ஜென்சி குரு சுப்பிரமணிய சாமி ஐயா போன்ற பலரையும் மீறி ஜெயித்தது மாதிரி இப்பவும் எங்க கருத்து வந்து தெளிவா பிஎம்ஓல ஜெயிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இதுல நயினார் நாகேந்திரன் போன்றவர்களே ஒரு வெற்றி பெறக்கூடிய தொகுதி மட்டும் போதுங்கிற ஒரு கருத்தை முதல்ல சொன்னதாட்டு சில தகவல்கள் வந்தது. இப்போ அவரே அந்த அமித்ஷா சொன்ன 23 versus 18, எடப்பாடி சொன்ன 41. அப்ப 41ன்னா இந்த 11.4 தாமரைக்குள்ள ஓட்டுக்குள்ள சீட்டு அண்ணாமலை தன்னுடைய உழைப்பால, திறமையால, வியூகத்தால அண்ணாமலை சாதிச்ச அந்த 11.4% வாக்குக்குரிய சீட்டு கிடைச்சாதான் அந்த ஓட்டு டிரான்ஸ்பர் ஆகும்.
இடம் சீட்டு
இப்ப நீங்களே அதுக்கு வந்து 2 ரெட்டலைக்கு ஒரு தாமரை கொடுக்கலன்னா அது என்ன ஆகும்? இது 11.4 வந்து இது எவாபரேட்டிங் ஓட்டு, ஒன் டைம் ஓட்டு, இந்த ஓட்டு வராது. இதுல ஒரு 3-4% தான் வரும். எடப்பாடியே இந்த ஓட்டு செல்லாதுன்னு சொல்லிட்டாரு, குறைஞ்ச சீட்டு கொடுத்திருக்காருன்னு சொன்னா அது களம் வரதுக்கு முன்னாடியே இந்த ஓட்டு டிரான்ஸ்பரபிள் இல்லை எடப்பாடிக்கு, அவரே அதை ஒத்துக்கிட்டாருன்னு ஆகி போகும். அப்ப அந்த அணியின் நன்மை கருதியும் எடப்பாடி சொல்லக்கூடிய 41%ங்கிற அந்த அரித்மெட்டிக்கை மையமா வச்சும், அமித்ஷா சொல்லக்கூடிய 18-23ங்கிற அரித்மெட்டிக்கை மையமா வச்சும் 2 ரெட்டலைக்கு ஒரு தாமரை பெற்றாகணும். அதற்கு தான் அண்ணாமலைக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒருவேளையில எடப்பாடி பழனிசாமி முந்தைய காலகட்டத்துல செய்த மாதிரி டேக் it or leave இட்னு 20 தான் தருவேன், 5 தான் தருவேன், தென்சென்னை தரமாட்டேன், அது ஜெயக்குமாருக்கு பையனுக்கு தான், அது நீங்க டெபாசிட்டுக்கு போய் தூத்துக்குடியில போராடுங்க தமிழிசை அம்மையாருன்னு அவர் விரட்டி விட்டுறக்கூடிய சூழ்நிலை வந்ததுன்னா அண்ணாமலையை முன்னிறுத்தி தான், இந்துத்துவா முன்னிறுத்தி தான் அந்த களத்தை ஆட முடியுங்கிறதுக்காக மீண்டும் அண்ணாமலையை சீட் ஷேரிங்காகவும் எடப்பாடி டிச் பண்ணுனா அதை எதிர்கொள்வதற்கும் அண்ணாமலைக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க.
ஒரு முக்கியத்துவத்தை
அது தெளிவா இந்த முக்கியத்துவம் வந்து நாங்க பிஎம்ஓ கிட்ட, மோடி கிட்ட, எங்க டீம் வந்து அண்ணாமலைக்கு மெரிட்ட சொல்லி அண்ணாமலை தான் 18% என்டிஏ வாக்குக்கு ஹீரோ, மோடி பிரதமர் வந்த வாக்கு மோடிக்கான வாக்கு, ராமதாஸ் அன்புமணிக்கான வாக்கு, தினகரன் ஓபிஎஸ்க்கான வாக்கு, தமிழிசை, எல் முருகன், மதுரை சீனிவாசன், பொன்னார் பெரிய ஆளு, பொன்னார் பெரிய ஆளு, அவர் நம்ம குறைச்சி மதிப்ப அண்ணாமலைக்கு அடுத்தபடியா பொன்னார் பெரிய ஆளு தான். நயினார் நாகேந்திரன் சகோதரர், இவங்க அதிமுக 3வது இடத்தை தள்ளி இவங்க சொந்த செல்வாக்குல சேர்ந்து எடுத்த வாக்கு, அதை நம்ம மறுக்க வரல. ஆனா அந்த 18 விழுக்காடு வாக்குகளும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டுக்கள் பெருந்தலைவர் காமராஜ் சொன்ன அந்த வாக்கு கணங்க அண்ணாமலை ஒரு ஹீரோவா பார்த்து வாக்களிச்ச வாக்காளர்கள் பிராமணர்கள் உட்பட.
இப்போ இந்த 70 இடங்கள் அப்படிங்கிற ஒரு பட்டியல் திரு நயினார் நாகேந்திரன் திரு எடப்பாடியிடம் கொடுத்ததா ஒரு தகவல் இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை? அந்த மாதிரி பேசுங்க.
உண்மை உண்மை என்று சொல்ல போனா நயினார் நாகேந்திரன் தலைமையோட கருத்தை உணர்ந்து அவர் ஏற்கனவே சொன்ன வின்னபிள் சீட்டுங்கிறத தாண்டி வின்னபிலிட்டியே கொஸ்டின் ஆகும்போது பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டை காட்டுனாதான் 29 எடப்பாடி வந்து 24 கலத்தி விட்ட மாதிரி கலத்தி விட மாட்டாருங்கிற அதன் அடிப்படையில தலைமை சொன்னதை விட அதிக சீட்டை வச்சு அவர் கேட்டிருக்காருன்னு அவரை பாராட்டிய சகோதரரை பாராட்டியே பாஜக சர்க்கிளுக்குள்ள சொன்னாங்க. நம்ம அவர் குறைஞ்ச சீட்டுன்னு சொல்லும்போது தலைவர் அவர் மேல நம்ம ஒரு மன வருத்தம் இருந்தது. என்றாலும் அவர் மேல நம்பிக்கையை வச்சோம். அவர் தலைவராக இருந்த காலகட்டத்துல பாஜக சாதிக்கணும்னு தான் அண்ணா நயினார் நினைப்பாரு. அண்ணாமலையும் நயினாரும் ரெட்டைக்குள்ளர் துப்பாக்கியா தான் செயல்படுவாங்கன்னு திராவிட இயக்கத்துக்காரங்க ஐயா வீரமணி சொல்லக்கூடிய கருத்து மாதிரி இருக்கு.
திகவும் திமுகவும் மாதிரி
அந்த மாதிரி கருத்தா இருக்கு. அவங்க சேர்ந்தா செயல்படுவாங்கிறத அந்த நம்பிக்கையை வந்து இன்னைக்கு எஸ்டாப்ளிஷ் பண்ணக்கூடிய அளவுக்கு நயினார் நாகேந்திரன் சிறப்பா அந்த செயல்பட்டிருக்காருங்கிறதான் காட்டுது.
திரு நயினார் நாகேந்திரன் சந்தித்து விட்டு அப்புறம் எடப்பாடி சந்தித்து விட்டு அமித்ஷா போய் சந்திக்கிறாரு. ஸோ இந்த என்ன தகவல் பரிமாற்றம் அங்க நடந்திருக்கும்?
இல்ல, எடப்பாடி ரஃப் அண்ட் டஃபா இருப்பார்.
ம்.
எடப்பாடி ரஃப் அண்ட் டஃபா இருப்பார், அதுல எந்த மாற்றமும் இல்லை. இதுவரை எந்த பார்கெனிங்ல எடப்பாடி விழல.
சரி.
ஜெயலலிதாவோட பார்கெனிங்ல டஃப்பான ஆளு, புத்திசாலித்தனாலியான ஐயா எடப்பாடி பழனிசாமி பயன்படுத்திக்கிட்டாரு. 23 பாமக கொடுத்த பிறகு அவங்களுக்கே 23 தான், உங்களுக்கு அப்போ அதுக்கு மேல கொடுத்தா எப்படிங்க ஓட்டு வரும், 1 இயர் ஓட்டே வராதுங்கன்னு 20ல தள்ளிட்டாரு.
ம். ம்.
அவங்க தான் முக்கியம்னு, அவங்க எடுத்த 5.5% ஓட்டு தான் முக்கியம்னு நீங்க 2.75 தான் எடுத்திருக்கீங்கன்னு சொல்லி அவங்கள 7+1க்கும் பாஜகவை டேக் it or leave it
கொடுத்தாங்க. பட் ஆனா எவ்வளவு ஜெயிச்சாங்கிறது இருக்குல்ல, தகவல் இருக்குல்ல. நீ இடத்த குறைச்சு கொடுத்தாங்கன்னு நீங்க ஒரு தகவலை சொல்றீங்க. எவ்வளவு கொடுத்ததுல எவ்வளவு வந்துச்சுங்கிறது அவங்க சொல்லுவாங்கல்ல திருப்பி அடுத்த முறை பேசும்போது.
அதைத்தான் நீங்களும் இப்ப 20 விழுக்காடு போயிட்டீங்க, சீமானுக்கு கீழே போயிட்டீங்க.
இப்போ இருக்கிறது இருக்கட்டும், முன்னாடி கொடுத்தது சொல்றேன். முன்னாடி கொடுத்ததுன்னா அவங்க ஏமாத்திட்டாங்க இல்ல ஏதாவது குறைவா கொடுத்தாங்கன்னு நம்ம ஒரு ஒரு பார்வைக்கு எடுத்துட்டாலும் கூட கொடுத்ததுல இருந்து எவ்வளவு கிடைச்சதுங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
இல்ல, அந்த கேள்வி நியாயம்தான். முன்னாடி உங்க கட்சியும் ரெட்டை தலைமையா இருந்தது. 50 வெள்ளாள கொண்டர், 50 முக்குலத்தோர் ஆயிட்டு, முக்குலத்தோர் ஓபிஎஸ் வெளியே போனதும் 13 விழுக்காடு போயிட்டு, நீங்க தென் மாவட்டத்துல சீமானுக்கும் கீழே போயிட்டு, சீமானுக்கு என்ன பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா இருந்தது?
ம்.
அவரு 10 தொகுதியில 10 கேண்டிடேட் விட்ட ஓட்டோட நீங்க 7 கேண்டிடேட் விட்டு கூட்டணி பிரேமலதா விஜயகாந்த், புதிய தமிழகம், முபாரக்கெல்லாம் வச்சு 30,000 ஓட்டு உங்களுக்கு குறவு தானே. நீங்க ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது நோட்டா கீழே போன சீமானு கீழே விளவங்கோட்டுல 4வது போயிட்டீங்க. அப்போ உங்க ஓட்டு தானே அவர்கிட்ட போகுது. நீங்க மக்கள் தலைவர் எம்ஜிஆர் முத முத புதுச்சேரியில ஆட்சிக்கு வந்த புதுச்சேரியில 4வது போயிட்டீங்க சீமானு கீழே. அவர் என்ன பிரைம் மினிஸ்டர் ஓட்டு வச்சா உங்களை கீழே தள்ளினாரு, உங்களுக்கு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்ல, சட்டமன்றம் வேற பாராளுமன்றம் வேறன்னு சொல்லி ஆர்கியூ பண்ணதுக்கு இந்த ஆர்கியூமெண்ட்டும் பிஎம் கிட்ட நாங்களும் கொடுத்திருக்கோம். முன்னாள் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையும் தெள்ள தெளிவா கொடுத்திருக்கிறாரு. அண்ணாமலையும் தெளிவா எடப்பாடி கிட்ட ஏமாந்தா 24 மாதிரி 29 டிச் பண்ணுவாரு, சீட் ஷேரிங்ல தெளிவா இருக்கணுங்கிறத அண்ணாமலை சொல்லிட்டாரு. இதனாலதான் அண்ணாமலைக்கு வெயிட்டேஜும் மோடி கிட்ட ஏறுது. மற்றவங்க எல்லாம் மோடிக்கு ஆளா இல்லாம எடப்பாடிக்கு ஆளா இருந்து எடப்பாடிய தமிழிசை சவுந்தரராஜன் போன்றவங்க எல்லாம் புகழ்ந்து பேசுறாங்க. அண்ணாமலை தான் நம்ம ஆளா இருந்து நமக்காக ஃபைட் பண்ணாருங்கிற எண்ண ஓட்டமே மோடி கிட்ட வந்த பிறகுதான் இந்த சீட் ஷேரிங்ல இந்த அளவுக்கு ஒரு ஹையர் ஸ்டேக்ஸை வந்து bjp எடுக்கிறாங்க. நீங்க சொன்ன மாதிரி எடப்பாடி சமர்த்தர் தான், சொல்லத்தான் செய்வாரு. எடப்பாடி அதை அவங்கள மார்ஜினலைஸ் பண்ண தான் முயற்சி பண்ணுவாரு. அவரால் என்னைக்குமே குறைச்சி மதிப்பிடல.
ம். நிச்சயமா. அமித்ஷாவுடைய தமிழக வருகை இப்ப இந்த சூழல்ல எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் பெறுதுன்னு நினைக்கிறீங்க? வீட்டுல இருக்க.
அமித்ஷாவுக்கு தமிழக வரையெல்லாம் பெரிய அளவுக்கு முக்கியத்துவம் பெறாது.
ம். ம்.
பேப்பர்ல முக்கியத்துவம் இருக்குமே தவிர மெட்டீரியலா எந்த முக்கியத்துவம் பெறாது.
ம்.
மெட்டீரியல் முக்கியத்துவம் பெறணும்னா கூட்டணி கட்சிக்கு லாபம் வேணும். அன்புமணிக்கு இதுவரை எந்த லாபமும் இல்லைன்னு அவங்க நினைக்கிறாங்க. அவங்க வந்து பீகார்ல கொடுத்த மாதிரி ராஜ்யசபா அமைச்சர் பதவியெல்லாம் கிடைக்கும்னு நினைச்சாங்க.
சரி.
தப்பு இல்லை, அவங்க கூட்டணியில இருக்கும், தொடர்ந்து இருக்கிறாங்க.
ம். ம்.
2014 பாமக இருந்தாங்க, 19ல இருந்தாங்க, 24ல இருந்தாங்க. தொடர்ந்து பாஜக கூட பயணிக்குங்கிறதுல அன்புமணி முழு உறுதியா சொல்றாரு.
இருக்கிறார். ம்.
அப்போ அவங்களுக்கு உபேந்திரா குஷ்வாகா மாதிரியோ மாஞ்சி மாதிரியோ ஒரு பலன் அவங்க எதிர்பார்க்கிறதும் இயல்பு தான்.
ம்.
பட் அவங்க இந்த பலன் வந்து இல்லாத பட்சத்துல இங்க சீட் ஷேரிங்ல அவங்களுக்கு என்ன ஆப்ஷன் தான் பார்ப்பாங்க.
ம்.
அன்புமணி முன்னாடி 3 ஆப்ஷன் இருக்கு. ஒன்னு, விஜய சிஎம்மா சொல்லி போறது, அது ஜான் ஆரோக்கியசாமி மாற்ற முன்னேற்றம் அன்புமணின்னு சொல்லி 5.5 விழுக்காடு வாக்கெடுத்து அன்புமணி சிஎம்னு அந்த ஓட்டை சாதிச்சவர்.
ம்.
எங்களோட முயற்சியில அவரோட பாச்சா பலிக்காம பெண்ணகரத்துல அவரால் ஜெயிக்க வைக்க முடியல. அதை நான் ஏற்கனவே தெளிவா சொல்லிட்டேன்.
ம்.
பட் 5.5 விழுக்காடு வாக்கு அன்புமணியை வச்சு எடுத்து காட்டின ஜான் ஆரோக்கியசாமி விஜய் கூட இருக்கிறாருல.
ம்.
அப்போ பலத்துக்கேற்ற பங்கீடுன்னு ஒரு லெவல்ல அவரு வாய்ப்பு இருக்குது.
ம். அது ஒரு வாய்ப்பு.
அடுத்தால டாக்டர் ராமதாஸை விட அன்புமணியை விட 10.5 வன்னியருக்கு தனி ஒதுக்கீடுங்கிறத அந்த கம்யூனிட்டி 1931 சென்சஸ் படி 17%, அம்பாசங்கர் அறிக்கைப்படி 13, கலெக்டர் ரிப்போர்ட்டர்ஸ் படி குறைவா தான் சொல்றாங்க கலெக்டர்ஸ் ரிப்போர்ட்.
ம்.
அந்த அந்த லெவலுக்குள்ள நாங்க இவ்வளவு இருக்கணும், அதை அசெட் பண்ண நினைக்கிறத அன்புமணியை விடவும் ராமதாஸை விடவும் தனி ஒதுக்கீடு வாங்குறதுங்கிறத பெருமையா கருதுறாங்க. இன்னொன்னு, வன்னியர் சங்க தலைவராக இருந்த என் நண்பர் ஜெயகுரு, எனக்கு அவருக்கும் பல மாறுபட்ட கருத்துக்கள். பாமக செயற்குழு கூட்டத்திலே நான் துணைத் தலைவராக இருக்கும்போது அவர் வன்னியருக்கு உறுதியானவர், அதுல எந்த மாற்றமும் கிடையாது, வந்ததுண்டு.
ம்.
பட் இன்னைக்கு அவர் வந்து என் நண்பர் வன்னியர்களோட ஒரு பெரிய ஐக்கானா, பசும்பொன் தேவரையா முக்குலத்தோர் ஐக்கானா வந்த மாதிரி குரு வந்துட்டு இருக்கிறாரு. ஸோ இதெல்லாம் மையமா வச்சு சௌமியா அன்புமணியோ எடப்பாடிய வந்து எடப்பாடியிலே எதிர்கொள்ளலாம்.
ம்.
ஸோ இவங்களுக்கு 3 ஆப்ஷன் இருக்கு.
ம்.
இந்த 3 ஆப்ஷன்ல அன்புமணியை பொறுத்தளவுல எடப்பாடி கிட்ட அதிக சீட் வாங்கிட்டு போறதான் விரும்புவார்.
ம்.
அது
ஸோ அது அமித்ஷா அங்க வரனாலே இதாக.
அமித்ஷா வந்ததுனாலேயே ஒன்றும் அன்புமணி அதுல விட்டு கொடுத்துட்டு போக மாட்டார்.
ம்.
அதே மாதிரி சத்திரியன் குருமூர்த்தி டாக்டர் ஐயாவை பார்த்ததுனாலே டாக்டர் ஐயா விட்டு கொடுத்துட்டு போக மாட்டார்.
ம்.
ஸோ அவங்க பார்கெனிங் தான் அவங்க பண்ணுவாங்க. தேமுதிக கடைசி வரத்தக்க பார்கெனிங் பண்ணுவாங்க.
ம்.
வேற யார் இருக்கா அந்த அணிக்குள்ள? வேற இந்த அன்புமணி பாமக ரெண்டா இருக்கிறாங்க, தேமுதிக அவங்கெல்லாம் நின்றுவாங்க.
ம். ம். மத்ததெல்லாம் இந்த அவங்க ஒன்றும் பிரச்சனை அவங்க ஒன்றும்.
ஐஜேகேக்கு வந்து அவர் வந்து மோடி மேலோட பற்றுதலால அவருக்கு எம்பி ஸ்டாலின் வரக்கூடிய வாய்ப்பு இருந்தும் ஐயா பாரிவேந்தர் தன்னுடைய ஐடியாலஜிக்கல் படியும் அவர் மோடி கிட்ட வந்தவர். அவர் அப்படித்தான் இருப்பாரு. ஏசி சண்முகம் மோடி கிட்ட தான் இருப்பாரு. இத்தனைக்கும் ஏசி சண்முகத்துக்கு திமுக ஆப்ஷன் இருக்குது என்றாலும் அவங்க மோடி கூட தான் இருப்பாங்க.
ம். இருந்த
அவங்க ஜான் பாண்டியன் சொல்ல முடியாது, விஜய் கூடயும் போகலாம், மோடி கூடயும் இருக்கலாம். ஏன் திமுகவில் கிருஷ்ணசாமியை ஓரங்கட்டி வன்னியர் ஓரங்கட்டி தேவேந்திர குல வேளாளர் அடையாளமா உங்களை எம்எல்ஏ ஆக்குறோம் அப்படின்னு ஜான் பாண்டியனுக்கு திமுக ஒரு ஆஃபர் கொடுத்தா அதையும் ஜான் பாண்டியன் ஏத்துக்கிட்டு போறதுக்கு வாய்ப்பு உண்டு.
வாய்ப்பு இருக்கு.
ஸோ இப்படி தங்களுக்கு என்ன லாபம்னு பார்த்து தான் அவங்க முடிவெடுப்பாங்களே தவிர ஹோம் மினிஸ்டர்னாலும் கூட அமித்ஷா வந்துட்டாலே உடனே எல்லாரும் முடிவெடுக்க மாட்டாங்க. இது அமித்ஷாவுக்கே தெரியும்.
அடுத்தடுத்த சந்திப்புகள் திரு ஓபிஎஸ் சந்திச்சது போனது எல்லாத்தையும் வச்சு கால்குலேட் பண்ணும்போது டிடிவி தினகரன், அண்ணாமலை ரெண்டு பேரும் மீட் பண்ணதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இப்போ ஒருங்கிணைந்த அதிமுகவுக்கான முயற்சி வந்து இன்னும் விட்டு போல. நம்ம இன்னைக்கு பேசிட்டு இருக்கக்கூடிய டிசம்பர் 15ஆம் தேதி வந்து திரு ஓபிஎஸ் தன்னுடைய இறுதியான முடிவை நான் அறிவிக்கிறேன்னு சொல்லியிருந்தார். அது பின்னாடி இப்போ தள்ளி போட்டிருக்கிறாரு. ஸோ இப்போ ஏதோ ஒரு விஷயம் நடக்குதுல.
பின்னாடி தள்ளி போடுறாருன்னா பார்கெயின் பண்றாருன்னு அர்த்தம், பெஸ்ட் ஆப்ஷன் எதிர்பார்க்காருன்னு அர்த்தம். ஸோ அவரோட தன்மைக்கு ஏற்ப ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் அவரு கண்டிப்பா இருக்கு, வாய்ப்பு இருக்கு, கண்டிப்பா இருக்கு.
இல்ல அதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு சொல்றேன். ரெண்டு சேருவதற்கான வாய்ப்பு.
மு க ஸ்டாலின்
ஏன்னா நீங்க முன்னாடி சொன்னீங்க திரு ஓபிஎஸ் வந்து திமுக போறதுக்கான வாய்ப்பு தான் அதிகம்னு சொன்னீங்க. அதனால கேட்கிறேன்.
அதான் நான் சொல்ல வர்றேன். மு க ஸ்டாலின் பெருந்தலைவர் காமராஜ் 67 செய்த தப்ப செய்ய தயாரில்லை. 67 தேசிய சக்தியான மூதறிஞர் ராஜாஜி அவர்களை காமராஜ் வந்து அரவணைச்சிருக்கலாம், இப்ப ஆசீர்வாதம் வாங்கியிருக்கலாம். 7.8 விழுக்காடு வாக்கெடுத்த ஒரு தலைவர் அவர். அதுக்கு பதிலா ராஜாஜி எதிரியா கதிரி ஐயா நெல்லை மாவட்ட காங்கிரஸ் தலைவராக இருந்த ஐயா செல்லப்பாண்டியன் அனுப்பி பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர்கிட்ட தான் சமாதானம் பேசினார். ஸோ இந்த ராஜாஜிக்கு 8 விழுக்காடு வாக்குங்கிறது திமுக அணிக்கு போனதுல அந்த டிஃபரன்ஸ் வந்து ஒரு காங்கிரஸுக்கு வந்து ஒரு தோல்வியை கொடுத்துடுச்சு. ஸ்டாலின் வந்து காமராஜரோட தவறுகளில் மட்டும் இல்லை, கலைஞருக்கு தவறுகளை மட்டும் இல்லை, பெருந்தலைவர் காமராஜருக்கு தவறுகளை வந்து பாடம் பிடிச்சு அரசியல் பண்றாரு. அவர் வந்து ஓபிஎஸ், டிடிவி, இவங்க
சசிகலா அது இல்லை இருந்தா கூட நல்ல ம்.
Sasikala unproved not tested minus, Premalatha Vijayakanth, மேலும் இவங்க டாக்டர் கிருஷ்ணசாமி போன்றவர்களுக்கும் ஆஃபர் கொடுக்க வாய்ப்பு இருக்கு.
ம். ம்.
47 மேலும் பெருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஸோ இந்த ஆஃபர் இருக்கிறதுனால மற்றவங்களும் இங்கேயும் தங்களோட பார்கெனிங்கை ஏற்ற தான் பார்ப்பாங்க.
ம்.
விஜய்கிட்டனாலும் பார்கெனிங்கை ஏற்ற தான் பார்ப்பாங்க. ஸோ ஸ்டாலினோட இந்த முடிவு ரிஜிடா இல்லை, காமராஜ் ரிஜிடா இருந்து படுத்துக்கொண்டே ஜெயப்பண்ணி தோத்ததுனால ஸ்டாலின் வந்து அணியை பெருசாக்கிறதுக்கு பிரேமலதா விஜயகாந்த் அம்மையார், ஓபிஎஸ், டிடிவி வந்தா அவங்களுக்கு ஒரு இடத்தை கொடுத்து அவங்கள சேர்த்துக்கலாங்கிற ஒரு முடிவுக்கு ஸ்டாலின் வந்துட்டாரு.
ம்.
திமுக கூட்டணியில் புதிதாக கட்சிகள் வருங்கிற கருத்தையும் அவர் சொல்றாரு. இப்ப கூட
பட் அந்த ஆப்ஷனை வந்து வச்சிருக்காரு ஓபிஎஸ். ஒருவேளை அங்க இல்லைன்னா அங்க போய்க்கலாம்ங்கிற மாதிரி, அதிமுக வாய்ப்பு இல்லை அப்படின்னா திமுக போகலாம் அப்படின்னு மாதிரி.
அது ஆஃபர் எப்படிங்கிறது உங்களுக்கு திரவியத்துக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. ஆஃபர் என்னன்னு பார்த்து தான் லீடர்ஸ் வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க.
இல்ல அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குன்னு நீங்க சொல்றீங்க. அது வாய்ப்பு இல்லாம இல்ல.
எஸ், ஆஃபரை பொறுத்து தான் அவங்க கணக்குப்படி எது பெஸ்ட் ஆஃபரோ அதுக்கு போவாங்க.
ம்.
டாக்டர் ஐயா மாதிரி தான், மூப்பனார் மாதிரி தான்.
ம்.
மூப்பனார் வந்து ரொம்ப நைசிட்டியோட நாசூக்கா பேரம் பேசுறதே தெரியாம அந்த பேரத்தை பேசி கலைஞரையும் புரட்சி தலைவியையும் புரட்சி தலைவரையுமே அதிக எம்பி சீட்டுக்கு காங்கிரஸ் சரணடைய வச்சவர் ஐயா மூப்பனார். இவங்க டாக்டர் வந்து கொஞ்சம் பச்சையா பண்ணுவார். அது கொஞ்சம் மக்கள் மத்தியில ஒரு அருவருப்பை ஏற்படுத்திடுச்சு.
ம். ம்.
ஸோ இந்த பார்கெனிங்கிறது பெரிய ஆர்ட். இதை பச்சையா பண்ணக்கூடாது, நாசுக்கா பண்ணணும்.
பண்ணணும். ம். அத வந்து அது நடக்கும்ங்கிறீங்க. நாசுக்கா.
நாசுக்கா அதை தான் பண்ணுவாங்க.
ம்.
அது தினகரன் எல்லாம் வெளிப்படையா சொல்லலை. ஆனா கரூர் சம்பவத்துல திமுகவுக்கு எந்த குற்றச்சாட்டும் இல்லைன்னு அவர் சொல்றதுல இருந்து, நீங்க எல்லாம் 1000 பத்திரிகையாளர்கள் தொடர்ந்து வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலும் சில பத்திரிகையாளர்கள், அவர் ஒரு சிலர் தான் சொல்றாரு, அவங்க பேரை தான் சொல்ல விரும்பல, அவங்க எனக்கும் பங்காளிகள் தான், நண்பர்கள் தான்.
ம். ம். இல்ல. ம். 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 ம்.
90% என் கருத்தும் அவங்க கருத்தும் ஒண்ணுதான், ஒரு 10% வேறுபடும், என்னோட அண்ணன் தம்பிகள் தான்.
ம்.
நீங்க 2024லயும் ஸ்டாலினுக்கு எதிர்ப்பு எதிர்ப்பு தானே சொன்னீங்க, 39 ஜெயித்தாரு, ஏன் மனநோயாளிகள் மாதிரி அதையே பேசிட்டு இருக்கீங்கன்னு அந்த அவங்கள அடிக்கிறாரு.
ம். ம்.
அப்போ அவரு திமுக ஆப்ஷனை தெளிவா வச்சிருக்காருன்னு தான் அர்த்தம்.
ம். நிறைவா திருவனந்தபுரம் மாநகராட்சியை பாஜக கைப்பற்றினது வந்து ஒரு பெரிய செய்தியா மாறுது, நேஷனல் லெவல்ல மாறுது. மோடியை அதுக்கு வாழ்த்து தெரிவிச்சா நாங்க வளர்ந்துட்டு வரோம். ஒரு மாநகராட்சி ஒரு தேர்தல், உள்ளாட்சி தேர்தல்ல இந்த அளவுக்கு கொண்டாடக்கூடிய அளவுல இல்ல அப்படிங்கிற ஒரு பார்வை வைக்கப்படுது. இன்னொரு பக்கம் பாஜக தரப்புல இது முக்கியமான ஒரு வெற்றி பார்க்கப்படுது.
இதுல இந்து ஒற்றுமை திருவனந்தபுரத்துல இருந்து ஆரம்பிக்குது.
ம்.
கன்னியாகுமரியில ஆரம்பிச்ச இந்து ஒற்றுமை மற்ற இடங்கள்ல பரவல, ஜாதிய வேறுபாடு அதை
ம். பரவ விடல.
பரவ விடல.
ம்.
இப்போ தென்காசியில உள்ள அந்த நயினார் இவரு குமார் பாண்டியன் அவங்களோட குடும்பம் பெரிய தேசபக்த குடும்பம்.
ம்.
அந்த பெரிய மோதல் கூட ஒரு ஜாதிய மோதல்ங்கிற மாதிரி பார்க்கப்படக்கூடிய அளவுக்கு தான் தென்காசியில போயிட்டு, இங்க திருவனந்தபுரத்துல தொடங்கி இருக்கக்கூடிய இது என்டையர் கேரளா ஃபுல்லா முஸ்லீம் கிறிஸ்தவர்கள் ஆதிக்கத்துக்கான ஒரு கட்சியாட்டு காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் இருக்கிற வரை அந்த இந்துக்களான நாயரும் ஈழவர்களும், தீயாஸ் ஈழவாஸ் நாயர், இவங்க ஒன்றிணைஞ்சா வெஸ்ட் பெங்கால்ல கம்யூனிஸ்ட் ஜோதிபாசு காலத்துக்கு பிறகு முடிஞ்சு போய் bjp வர்சஸ் மம்தா வந்தது மாதிரி இங்க வந்து கம்யூனிஸ்ட் ஒரு வீழ்ச்சி அடைஞ்சு நாயர் ஈழவாஸ் வந்து ஹிந்து நாட இளவாஸ் வந்து ஒற்றுமையாகி காங்கிரஸுக்கு மாற்றா ஒரு சக்தியா வர்றதுக்கான வாய்ப்புகள் அங்க வருது.
ம். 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 சரி.
அதை திருவனந்தபுரம் ஆரம்பிச்சு வச்சிருக்குங்கிறத காட்டுது.
ம்.
வெளிப்படையா சொன்னா திருவனந்தபுரத்துல திருவனந்தபுரம் மக்களவையில தோத்ததுக்கு காரணம் ரூரல் இதுதான். அதுதான் நான் மோடி கிட்ட இப்போ நான் ஒரு ப்ரொபோசல் கொடுத்துருக்கிறேன்.
ம். ம்.
என் போன்றவர்களை எம்பவர் பண்ணா திருவனந்தபுரத்தில் லாடமி லா காலேஜில் படித்தேன்.
ம்.
ஆற்றிங்கல் திருவனந்தபுரம் ரெண்டையும் வெற்றி பெற்று கொடுக்க முடியும். அதுக்கு வந்து ரூரல் ஹிந்து நாடார் சோர்ஸ் முக்கியம்.
ம்.
பாறசாலா, நெய்யாட்டிங்கரா, நேமம், அதே மாதிரி நெடுமங்காடு, இந்த சைடு உள்ள இந்து நாடார் சோட்டு முக்கியம். சிட்டிக்குள்ள நாயர், ஈழவா, வெள்ளாளர், தமிழ் வெள்ளாளர், சாலைன்னு சொல்லக்கூடிய மார்க்கெட்ல நம்ம நாஞ்சில் நாட்டு வெள்ளாளர்கள் பிசினஸ் இருக்காங்க.
ம்.
மாதேவன் மெடிக்கல்ஸ், மாதேவன் பிள்ளை, இவங்கெல்லாம் நமக்கு வேண்டிய பெரியவங்க.
ம். ம்.
இவங்களும் ஒரு நல்ல எண்ணிக்கை இருக்காங்க. இவங்க வந்து ஒற்றுமையாகி திருவனந்தபுரம் மேயரை, இந்து ஒற்றுமை வந்து திருவனந்தபுரம் மாநகராட்சி மேயரை ஸ்ரீலேகாங்கிற ஒரு டிஜிபி அவங்களுக்கு கொண்டு சேர்க்குது. இதே இந்து ஒற்றுமை கேரளாவில் உள்ள சிரியன் கிறிஸ்டின் முஸ்லீம் டாமினேஷனுக்கு எதிராக நாயர், ஈழவர், மற்ற இந்துக்கள் எல்லாரும் சேர்ந்தா அந்த ஒற்றுமை வந்து வெற்றியை கொடுக்கும்.
மற்ற பகுதியில
திருவனந்தபுரம் சிட்டிக்குள்ள பிராமணர்களும் முக்கியமானவங்க.
ம். ம்.
ஸோ இந்த ஒற்றுமை வந்து திருவனந்தபுரத்தில் வந்திருக்குங்கிறத மோடி மகிழ்ச்சியா பண்றாரு. இது ஒரு ஆரம்பம் தான். நான் ரூரல் இந்து நாடார்களே சரியா
பட் இது முக்கியமான குறிப்பிடத்தகுந்த வெற்றி தான்ங்கிறீங்க.
குறிப்பிடத்த வெற்றி தான். முரளிதரன்ட்ட வந்து நான் இந்து நாடார்களை ஆர்கனைஸ் பண்ணுன்னு சொன்னேன். அப்போ அவர் ஈழவா சென்ட்ரல் மினிஸ்டரா இருந்தார். அப்போ நீங்க பனைமரம் ஏறுவீங்க, நாங்க தென்னை மரம் ஏறுவோம், நம்ம ஒண்ணுதாங்கிறதெல்லாம் சொன்னா கூட அந்த இந்து நாடார்களை அந்த ஆற்றிங்கல் தொகுதிக்குள்ளேயும் திருவனந்தபுரம் தொகுதிக்குள்ளேயும் ஒன்றுபடுத்தி கொண்டு வரக்கூடிய வேலையை bjp பார்க்காதனாலதான் முரளிதரன் கொஞ்சம் ஓட்டுலையும் இங்க சசிதரூர் கொஞ்சம் ஓட்டு தோக்கவும் சசிதரூர் bjp யை கொஞ்சம் ஓட்டுல தோக்கடிக்கவும் காரணமா அமைஞ்சு போச்சு.
ம். ம்.
ஸோ இந்த திருவனந்தபுரம் கார்பரேஷனையும் தாண்டி
இப்ப சசி தரூர் bjp பக்கமே வர்றாரு. ம்.
bjp பக்கம் வந்துட்டா பிரச்சனையே இல்லை, ஜெயித்துருவோம். எங்க திருவனந்தபுரம் கார்பரேஷன் தாண்டி ரூரல் உள்ள இந்து நாடார்களையும் ஒன்றிணைக்கணும். அதற்கு என் போன்றவர்கள் சில பணிகளை செய்ய முடியுங்கிறது பிஎம்ஓக்கு நான் தெரியப்படுத்தியிருக்கிறேன்.
மிக்க நன்றி தமிழ் சார்.
நன்றி.